இந்த விடயம் தொடர்பில் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றத்தின் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டமாதிபரினால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மேன்முறையீட்டை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள அனுமதி வழங்கி உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த மேன்முறையீட்டு மனு உயர்நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கோதாகுட, ஜனக் டி சில்வா மற்றும் திலீப் நவாஸ் ஆகிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேன்முறையீட்டு மனுவின் பிரதிவாதிகளாக அரசு சேவை ஒன்றிணைந்த தாதியர் சங்கம், முருத்தெட்டுவே ஆனந்த தேரர், தேசிய வைத்தியசாலையின் பிரதான தாதி அதிகாரி புஷ்பா ரம்யலதா டிசோய்சா உள்ளிட்டோர் பெயரிடப்பட்டுள்ளனர். மனுதாரரான பிரதிவாதியின் சார்பில் சட்டத்தரணி ருவாந்த குரே முன்னிலையானதுடன் சட்டமாதிபர் சார்பில் அரசாங்கத்தின் சிரேஷ்ட சட்டத்தரணி நயனதாரா பாலபட்டபந்தி மற்றும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் ஜனாதிபதி சட்டத்தரணி விக்கும் டி ஆப்ரோ ஆகியோர் முன்னிலையாகினர்.